அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு வந்து நேற்று இரவிலிருந்து நம்மளுடைய திராவிட தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு தியாகி வந்து நம்முடைய தமிழ்நாட்டிற்காக, நம்மளுடைய தேசத்திற்காக தன்னுடைய உடைமையை இழந்து, தன்னுடைய குடும்பத்தை இழந்து, இந்த நாட்டுக்கு அவர் செய்த தியாகங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இதுவரை இருந்த நம்மளுடைய சீமான் சொல்றது போல அவருடைய தாத்தாக்கள்லாம் கர்ம வீரர் காமராஜர், செக்கெழுத்த வ உ சிதம்பரனார் பிள்ளை, தீரன் சின்னமலை, இந்த மாதிரியான இந்த நாட்டிற்கு உழைத்த செண்பரக செண்பகராமன் பிள்ளை, நம்ம திருப்பூர் குமரன் ஐயா, இவர்கள் எல்லோரையும் விட ஒரு உயர்ந்த தியாகத்தோடு இன்னைக்கு இந்த திராவிட தமிழ்நாட்டிற்காக, இந்த திராவிடர் மாடல் அரசிற்காக தன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக தியாகம் செய்துவிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்து ரிலீஸ் ஆன தியாக செம்மல், தமிழகத்துடைய சுதந்திர போராட்ட வீரர், மதிப்பிற்குரிய வருங்கால அமைச்சர் SenthilBalaji அவர்களுடைய ரிலீஸை வந்து இன்னைக்கு நம்மளுடைய திராவிட குஞ்சுகள் எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். வேற ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் இன்னொரு இருபது வருடங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா, இருபது வருடம்லாம் இல்லை, இன்னொரு பத்து வருடங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா கூட SenthilBalaji ஐயா வந்து இந்த நாட்டின் வந்து சிறந்த சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு வந்து தன்னுடைய ஐந்தாம் வகுப்பு குழந்தைங்க படிக்கிற புத்தகத்தில், பத்தாம் படிப்பு படிப்பு வைக்கிற குழந்தைங்கள்ல எப்படி இந்த நாட்டுடைய சுதந்திர போராட்ட வீரர் வந்து பெரியார் அப்படின்னு எழுதுனாங்களோ அது மாதிரி இந்த கதையும் எழுதி ஒரு செட் பண்ணி தமிழ்நாட்டை நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. இதை நாங்கள் எதையாவது இதை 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 கொஞ்சம் பகுத்தறிவோடு சிந்தித்து நாங்கள் எல்லாம் ஏதாவது கேட்டோம்னா, என்னடா அவன் ஒரு திருட்டு பைய, அயோக்கிய பைய, வேலை வாங்கி தரேன்னு சொல்லி மோசடி பண்ணி அதிமுகங்கிற ஆட்சியில் இருக்கும்போது நாங்கள் சொல்லலை இந்த திருட்டு பைய, அயோக்கிய பைய இந்த மாதிரி சொன்னதெல்லாம் இன்னைக்கு வந்து யார் ஒருவர் வந்து தியாக தலைவன் பட்டம் கொடுத்துருக்காரோ மு க ஸ்டாலின் அவர்கள் கரூர்ல மேடை போட்டு பேசினார். பேசி இந்த திருட்டு பையனெல்லாம் கரூரையே கொள்ளையடிச்சிட்டாரு, தமிழ்நாட்டையே கொள்ளையடிச்சிட்டாருன்னு சொன்னவர் இவர் போட்ட வழக்கிற்காக சிறைக்கு போயிட்டு இவர் கட்சியில் இன்னைக்கு சேர்ந்துட்டதுனால இவர் வந்து தியாக செம்மலாக மாறிவிட்டார். இதை நாங்கள் நம்பலை. இதை எதிர்த்து கேள்வி கேட்டோம்னா நாங்கள் வந்து குண்டாசில் சிறைக்கு போகணும். இதை நாங்கள் தீவிரமாக குரல் கொடுத்து கேட்டுட்டோம்னா பாஜக வந்து வடநாட்டு சங்கிகள்னு சொல்லுவீங்க, பாஜக காரங்களை இப்படி தான் பேசுவீங்கன்னு சொல்லுவீங்க. இந்த மாதிரியான கருத்துக்களை எல்லாம் கண்டிப்பாக நியாயத்தை பேசினா சொல்லக்கூடிய காலத்துக்கு நம்ம வந்துட்டோம். tamilnadu மக்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளை காப்பாற்றுவதற்கு இன்னொரு கர்ம வீரர் காமராஜர் பிறந்து தமிழகத்தில் அரசியல் செய்தால் கூட தமிழ்நாட்டு அரசியலில் தமிழ்நாட்டு மக்களை ஒருவராலும் காப்பாற்ற முடியாது. அந்த நிலைமை வந்துருச்சு.
மிக மிக அவமானமான வெட்கமான சூழ்நிலை. நீங்க இன்னைக்கு நடக்கிற டிவியில நடக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் பாருங்க. ஒரு நடுநிலையான மனிதனாய், ஒரு பெரிய கட்சியை சார்ந்து நாங்கள்லாம் ஒன்றும் பெரிய பின்புலத்துள்ள இருக்க அரசியல்வாதி கிடையாது. ஒரு நடுநிலையான மனிதனாய் பார்க்கும்போது இவ்வளவு கேவலமான ஒரு பூமியில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு திருட்டுத்தனம் பண்ணிட்டு வெளியில வந்து ஜாமீன்ல வந்திருக்கக்கூடிய ஒருத்தனை இங்க ஒட்டு மொத்தமும் கொண்டாடி அவனை ஹீரோவாக்கி அவனை ஏதோ பாஜக அரசு பழி வாங்கிடுச்சுங்கிற மாதிரி கதை பண்றாங்க. இந்த வழக்கு போட்டதே அவங்க தான். தமிழ்நாட்டு இளைஞர்கள் வேற என்ன பண்ண முடியும்? அப்ப இந்த அந்த வேலை வேலைக்கு மோசடி செய்தாரு, அந்த வேலைக்காக பணம் கொடுத்தவங்க எல்லாம் கூட யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி எவனோ ஒருத்தர் நடுத்தர வீட்டுல இருந்து இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் இந்த மாதிரி அமைச்சர் பிளாக்ல போனா நமக்கு ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இந்த மாதிரி பண்ணி வந்திருப்பாங்க. ஆனா நம்ம நிலைமை எப்படி இருக்கு? இந்த tamilnadu மக்கள் நம்ம நினைக்க போறது கிடையாது. நமக்கு எத்தனை பேர் என்ன கருத்துக்கள் சொன்னாலும் நினைக்க போகக்கூடிய சூழ்நிலையில கிடையாது. நமக்கு நேர்மையான போலீஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி இந்த அரசியலில் வந்து நின்றால் அவரை வந்து ஆட்டுக்குட்டி என்று கேவலப்படுத்துவதும், ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை மோசடித்தனமும் மொள்ளமாரித்தனமும் பண்ணிட்டு ஒருத்தர் அரசியலுக்கு வந்தால் அவரை வந்து சுதந்திர போராட்ட வீரர் ரேஞ்சுக்கு கொண்டாடக்கூடிய ஊடகங்களும் இருக்கும் வரை தமிழ்நாட்டு அரசியலை ஒருவராலும் காப்பாற்ற முடியாது. இதுல ஒரு கருத்துமே கிடையாதுங்க. ரொம்ப வேதனையாக இருக்கிறது, மிகுந்த அவமானமாக இருக்கிறது. கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளாக தமிழக அரசியல் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படும், புதிய இளைஞர்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும், வாரிசு அரசியல் பின்புலத்தில் இல்லாதவர்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும், ஆயிரம் விஷயங்கள் இங்கே மாற்றம் நடக்கும் அப்படின்லாம் பல கனவுகளோடு வந்த அரசியலுக்கு வந்த பலருக்கு இந்த இரண்டு நாள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடலுடைய கூத்தை பார்க்கும்போது அடுத்த ஐம்பது ஆண்டு காலத்திற்கு கூட தமிழக அரசியல் ஒரு மாற்றத்தை உண்டு செய்வது என்பது அவ்வளவு சாதாரணமானதாக இல்லை. இந்த நடுநிலையா இருக்கிறவங்க, இந்த ஓட்டு போடாமல் இருக்கிறவங்க, நமக்கு என்னன்னு சொல்லி வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டு இருக்கவங்க, நம்ம வீட்டில் நாலு வீடு தள்ளி அவங்க திமுகவில் இருக்கிறாங்க, எங்கள் சொந்தக்காரங்க திமுகவில் இருக்கிறாங்க, அப்போ நாமெல்லாம் இதெல்லாம் ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கிற வரைக்கும் இந்த அநியாயங்களும் இந்த அக்கிரமங்களும் இந்த தமிழ் மண்ணில் அத்தனை தவறுகளும் சரியான பேரில் நடந்து கொண்டுதான் இருக்கும். நாம் இதில் வேடிக்கை பார்க்காம ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நாம தான் எங்கேயுமே ஒதுங்கி நிற்கிறோம், விலகி நிற்கிறோம். நமக்கு வந்து ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்னால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அரசாங்கம் ரஷ்யாவுக்குமான உக்ரைனுக்கான பிரச்சனையை பேசி தீர்ப்பதற்கு மோடியால தான் முடியும். நாங்கள் ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் வந்து நாங்கள் துவங்கப்பட்ட காலத்தில் இந்தியா இவ்வளவு வலிமை பெறக்கூடிய நாடாக இல்லை, இந்த நாடு இவ்வளவு அறிவியலில் முன்னேறும், வேலை வாய்ப்புல முன்னேறும், தொழில்நுட்பத்தில் முன்னேறும், விவசாயத்தில் முன்னேறும், இத்தனை பெரிய மக்கள் தொகை கொண்டு உலகத்தையே ஆளக்கூடிய சக்தி படைத்த தலைவர் வருவார்னு ஐநா கவுன்சில் துவங்கிய போது நாங்கள் நினைக்கல. ஆனா இன்னைக்கு நிரந்தர உறுப்பு நாடாக வரக்கூடிய கட்டாயத்திற்கு இந்தியா வந்துருச்சுன்னு சொன்ன செய்தியை கொண்டாடாத இந்த தமிழர்கள், கொண்டாடாத இந்த